பாதுகாத்து வைக்கிற அரசு குடோன் வச்சிருக்குது. நீ வெம்பாடுபட்டு உழைச்சு விளைய வைக்கிற நெல்லை எப்படி எப்படி தெருவில் போடுது? ஏன் நீ கோவப்பட மாட்ட? ஏன் உனக்கு எங்க போகுது மான ரோசம்லாம்? நான் வேளாண்மை செய்யறது அரசு பணியா மாத்திடுவேன் அப்படின்னு. ஏற்கனவே இருக்கிற அரசு பணி அரசு பணி தான். ஆசிரியராக இருப்பார், ஐஏஎஸ் இருப்பார், ஐபிஎஸ் இருப்பார், வெட்டினரி டாக்டர் எல்லாம் இருப்பார்கள். கூடுதலாக ஆடு மாடு வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், இர வேளாண்மை செய்தல் எல்லாம் அரசு பணி என்று மாத்துவேன். அதுக்கு என்னை பெருமைதானடா பேசணும். கற்காலத்துக்கு இழுத்துக்கிட்டு போறாரு அப்படின்னு. அப்ப சாப்பிடாம படுப்பியா? உலகத்தை எனக்கிட்ட உணவுக்கு கையேந்த வைக்கல.